நீங்கள் ஒருவரோடு அநேக நாட்கள் பழகுகிற பொழுது அவருடைய குணமும் புத்தியும் உங்களுக்குள் வர பார்க்கும், இல்லை வந்திருக்கும். நீங்கள் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்து எத்தனை வருடங்கள் ஆகிறது? நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு எத்தனை வருடங்கள் ஆகிறது? உங்களுக்குள் இயேசுவின் புத்தியும் அவருடைய குணமும் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டிருக்க வேண்டும். இப்படி இயேசுவின் புத்தியும் அவருடைய குணமும் உங்களுக்குள் இன்னும் வராதிருந்தால் நீங்கள் உங்களுக்கு தெரியாமலே இயேசு கிறிஸ்துவை ஒரு விக்கிரக சிலையாக பாவித்து தொழுது கொண்டு வருகிறீர்கள் என்று ஞாபகப்படுத்துகிறேன். நீங்கள் நினைத்து பாருங்கள், நீங்கள் எத்தனை வருடங்கள் ஒரு விக்கிரகத்தை வணங்கினாலும் தொழுது கொண்டாலும் உங்களுக்கு அந்த விக்கிரகத்தின் அந்த விக்கிரக சிலையின் குணம் வராது. ஏனெனில் ஒரு சிலை கண்ணிருந்தும் காணாது, காதிருந்தும் கேளாது, வாயிருந்தும் பேசாது. இப்படிப்பட்ட ஒன்று உங்களோடு பழக வாய்ப்பில்லை, அதற்கு உயிரும் இல்லையே. நீங்கள் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்து எத்தனை வருடங்கள் ஆகிறது? நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு எத்தனை வருடங்கள் ஆகிறது என்பதை சிந்தித்து பாருங்கள். இன்னும் இயேசு கிறிஸ்துவின் குணமும் இயேசுவின் புத்தியும் உங்களுக்குள் ஒன்றன் பின் ஒன்றாக வராவிட்டால் நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ஒரு விக்கிரகமாக, ஒரு விக்கிரக சிலையாக பாவித்து வணங்கி கொண்டும் தொழுது கொண்டும் இருக்கிறீர்கள் என்பதை உங்களுக்கு உணர்த்துகிறேன். நீங்கள் உங்கள் வாயினால் இயேசு கிறிஸ்துவை ஜீவனுள்ளவர் என்று அறிக்கையிடுகிறீர்கள். இயேசு கிறிஸ்துவை குறித்து, கிறிஸ்தவர்களை குறித்து யாராவது தவறாக பேசினால் நீங்கள் உணர்ச்சி வசப்படுகிறீர்கள். இயேசு கிறிஸ்துவை குறித்தும் கிறிஸ்தவர்களை குறித்தும் யாராவது தவறாக பேசினால் நீங்கள் உணர்ச்சி வசப்படுகிறீர்கள். உங்கள் கிரியைகளிலோ உங்கள் பேச்சிலும் நீங்கள் நடந்து கொள்கிற விதத்திலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஒரு விக்கிரகமாக, ஒரு சிலையாக தொழுது கொண்டு வருகிறதை காட்டுகிறீர்கள். தேவனுடைய ராஜ்யம் பேச்சில் அல்ல என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு எழுதினதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். நீங்கள் ஒரு விக்கிரகத்தோடு ஒரு சிலையோடு தொடர்பு கொள்ளலாம். ஆனால் ஒரு நாளும் எந்த ஒரு விக்கிரகமும் எந்த ஒரு சிலையும் உங்களோடு தொடர்பு கொள்ளாது. நீங்கள் இதுவரை இவ்விதமாக இயேசு கிறிஸ்துவை தொழுது கொண்டு இருக்கலாம். ஆனால் இனி ஒரு நாளும் இவ்விதமாக இயேசு கிறிஸ்துவை தொடர்பு கொள்ளக்கூடாது என்றுதான் இப்பொழுது இந்த நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறார். நீங்கள் இயேசு கிறிஸ்துவோடு பழகி கொண்டிருந்தால் உங்களுக்குள் இயேசுவின் புத்தியும் இயேசுவுடைய குணமும் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டிருக்கும். நீங்கள் இயேசுவோடு பழகும்படி, அவர் உங்களோடு பழகும்படி உங்கள் கண்களையும் செவிகளையும் திறந்து வையுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை காண்பீர்கள். நீங்கள் உங்களை பாவி என்று சொல்லி எங்கேயும் ஒளிந்து கொள்ள முடியாது. நீங்கள் இதுவரை செய்த எல்லா பாவங்களையும் இனி செய்யப்போகிற பாவங்களையும் இயேசு கிறிஸ்து அறிந்திருக்கிறபடினால் உங்களுடைய எல்லா கீழ்ப்படியாமைக்குமான தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டு விட்டார். நீங்கள் இதை விசுவாசிப்பதற்கும் அவரை நேசிப்பதற்கும் மாத்திரமே கடமைப்பட்டுள்ளீர்கள்.
இயேசு ஒரு கிராமத்தில் பிரவேசித்த போது பத்து குஷ்டரோகமுள்ள மனுஷர் வந்து அவர்களை சுத்தமாகும் சுத்தமாக்கும்படி வேண்டினார்கள். இயேசுவுக்கு தெரியும், இந்த பத்து பேரில் ஒருவன் மாத்திரம்தான் திரும்பி தம்மிடமாய் வருவான் என்று. ஆனாலும் அந்த மீதி ஒன்பது பேரையும் குணமாக்கினார். இது இயேசுவுடைய குணம். சிலர் நன்றி அறிவு இல்லாதவர்களுக்கு எந்த உதவியும் நன்மையும் செய்யக்கூடாது என்கிற தங்களுடைய குணத்தை, தங்களுடைய புத்தியை இயேசு உடையவராய் இருக்கிறார் என்று நினைக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்டவர் அல்ல. நீங்கள் மனம் திரும்பி இயேசுவிடம் வருவீர்களா வரமாட்டீர்களா என்கிற உங்களை குறித்த கேள்விகளுடன் அல்ல. உங்களுடைய எல்லா பாவங்களையும் இனி நீங்கள் செய்யப்போகிற பாவங்களையும் இயேசு அறிந்திருந்தும் உங்களுடைய மரண பரியந்தம் உள்ள உங்கள் எல்லாவற்றிற்குமான உங்களுடைய எல்லா தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார். அவர் உங்களை உங்களுடைய மரண பரியந்தம் மன்னித்து விட்டார் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து நீங்கள் உங்களை பார்க்கிற விதமாகவும் மற்ற மனிதர்கள் உங்களை பார்க்கிற விதமாகவும் பார்ப்பதில்லை. இயேசு கிறிஸ்து நீங்கள் உங்களை பார்க்கிற விதமாகவும் மற்ற மனிதர்கள் உங்களை பார்க்கிற விதமாகவும் பார்ப்பதில்லை. உங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் எப்படிப்பட்ட குணத்தை உடையவரோ அப்படியே உங்களை பார்க்கிறார். இயேசு கிறிஸ்து மோசேயின் நியாயப்பிரமாணத்தை கொண்டு உங்களை பார்க்காமல் அவர் உங்களை மீட்டுக்கொண்ட மீட்பர் என்கிற இடத்திலிருந்து உங்களை பார்க்கிறார், உங்களை பாதுகாக்கிறார், உங்களுக்காய் பரிந்து பேசுகிறார். இயேசு கிறிஸ்து மோசேயின் நியாயப்பிரமாணத்தை கொண்டு உங்களை பார்க்காமல் அவர் உங்களை மீட்டுக்கொண்ட மீட்பர் என்கிற இடத்திலிருந்து உங்களை பார்க்கிறார், உங்களை பாதுகாக்கிறார், உங்களுக்காக பரிந்து பேசுகிறார். நீங்கள் இயேசுவோடு பழகுவதற்கு நேரத்தை செலவு செய்யுங்கள். கொஞ்ச நாட்கள் கழித்து உங்களை அறியாமலே இயேசு கிறிஸ்துவுடைய புத்தியும் குணமும் உங்களுக்குள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருப்பதை காண்பீர்கள். நீங்கள் நன்றி அறிவு இல்லாதவர்களாக இருந்தாலும் அவர் உங்களுக்கு எப்பொழுதும் நன்மை செய்கிறவராகவே இருக்கிறார். ஆமேன்.